அப்புறம் வந்து உறுதி கொடுக்க முடியாது இல்லையா? பிச்சையாசாமி அவர்லாம் எங்கே? பிச்சையாசாமிலாம் எங்கே போயிட்டாரா? ஆளவே காணுமே. ஆ? பிச்சையாசாமி வீட்டில்
நீ உட்காருங்க.
கிட்டத்தட்ட குடும்பத்தோடு பயணம் பண்ணுறாங்கன்னா 75%, 25% இல்லை. புரியுதா? அப்போ அது 75%க்கு என்ன நிற்குமோ அதான் நிற்கும். 25% நமக்கு பின்னாடி இழுத்துக்கிட்டே இருக்கும், நண்டு மாதிரி. புரியுதா? நண்டு கதை தெரியுமா? தெரியுமா சாமியா?
No, no, no.
நான் உன்கிட்ட கேட்கல. எனக்கு கழுத்து இப்படி திருப்ப வேண்டியதாக இருக்கே.
அதுதான் அப்போலேருந்து உட்காருங்க உட்காருங்கன்ற சாமி.
இடுப்பு வலிக்கு சொல்லவும் முடியல.
ஒருத்தர் உட்காந்து பேசுகிறாங்கன்னா எப்படி பேசிட்டு இருக்க ஒண்டியா?
என்ன நண்டு வரப்பு வயக்காட்டுக்கு போனீங்கன்னா, தண்ணி போகிற வயக்காட்டில் பார்த்தீங்கன்னா வரப்புக்கு வரப்பு நண்டு உள்ள செலவு தொலை போட்டு உள்ளே இருக்கும். ஒரு இதுக்குள்ளே 10 நண்டு கூட இருக்கும். 10 நண்டு இருக்கும்போது உள்ளே இருக்கிற சில அந்த இது இருக்காது இல்லையா? இது எதுக்குடா இதுக்குள்ளே கிடந்துக்கிட்டு நம்ம வெளியே போய் வேற ஒரு இது பண்ணி ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லி நண்டு ஏறி வரும். மேலே வந்துடும் அந்த நண்டு. உள்ளே இருக்கிற நண்டு பிடிச்சி இழுத்து உள்ளே ஓட்டுக்கணும், நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி வெளியே விடவே விடாது. இப்போ பிச்சையாசாமி வீட்டில் நண்டு கதை தான். ஆமாம், என்னடா நம்மளும் போய்கிட்டே இருக்கோம், சாமி சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம் முடிஞ்ச வரை. அது அவங்களுடைய இடத்துல அது இருக்கும். ஆனால் நண்டு நம்மளை உள்ளே இழுத்து போட்டுருக்கிறது அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஆனால் இதுதான் உண்மை. புரிஞ்சுதா? இப்படி பலவிதமான இதுகள் இருக்குது. சரி, குடும்பத்தோடு வரல, ஒரு ஆணோ பெண்ணோ தனித்து பயணம் பண்ணுறாங்க இங்கே, ஆனால் குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தனிநபராக வந்து மார்க்கத்தில் பயணம் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னால் பல விஷயத்தை தியாகம் பண்ணணும். உன்னைய எப்படியெல்லாம் கரையை ஏற்றணும்னு நாங்கள் முடிவெடுத்தால், நாங்கள் எதெல்லாம் தியாகம் பண்ண சொல்கிறோமோ நீங்கள் அதெல்லாம் துறக்கணும்.
எப்படி அந்த இடத்துல நீ மறுப்பு சொல்லக்கூடாது. மறுப்பு சொன்னால் காரியத்தை நீ சாதிக்க முடியாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. பெண்ணுக்கு எந்த மாதிரி தியாகத்தை கொடுக்குறோமோ அதை நீங்கள் ரெடியாக எடுத்து தியாகம் பண்ணணும். ஆணுக்கு எந்த மாதிரி ஒரு வடிவத்தை கொடுக்குறோமோ அதில் நீங்கள் தியாகம் பண்ணணும். அப்படி தியாகம் பண்ணி நீங்கள் பயணம் பண்ணினால் உங்களுடைய ஆன்மா ரீதியாக நீங்கள் எப்போ வந்து ஆன்மீகத்துக்குள்ளே நிற்க ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிற சன்னதிகளுக்கு அவன் நம்புகிறாங்களோ நம்பலையோ நாசமாக போகிறாங்களோ அதை பற்றி கவலையே இல்லை. ஓ நம்பிக்கை அவங்கள காப்பாற்றும். எப்படி
எங்களுடைய நம்பிக்கை காப்பாற்றும்.
மார்க்கத்தை நம்புகிறாங்களோ நம்பாமல் போகிறாங்களோ மண்ணள்ளி போட்டுக்கிறாங்களோ அது கவலை இல்லை. ஆனால் நீ நம்புற இல்லையா, உன் நம்பிக்கை உன் வாரிசை நிலைநிறுத்தும். நீ முழுமையாக உன்னை அர்ப்பணம் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோ மார்க்கத்துக்குள்ள, ஒரு குறைஞ்சபட்சம் 40 வயசுக்கு மேலே நீ வந்து ஒரு 40 வயசு உயிரோடு இருக்குன்னு வச்சுக்கயேன். அந்த 40 வயசுலேயும் நீ வந்து குடும்பத்துக்காக இல்லாமல் மார்க்கத்துக்கே நீ அர்ப்பணம் பண்ண ஆரம்பித்து நீ பயணத்தை கொண்டு போயிட்டீனால் உன் சன்னதிகள் 7 தலைமுறை செல்வேந்தரா வாழ்வாங்க. நீ பண்ணின தியாகத்துக்கு, நீ 40 வருஷமாக இறைவனுக்கு செஞ்ச தொண்டுக்கு, நீ 40 வருஷமாக வச்சிருந்த இல்லையா நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு உன்னுடைய பின் சன்னதிகள் 7 தலைமுறை செல்வேந்திரா வாழ்வாங்க வாழ்க்கையில்.
ம்.
அந்த 7 தலைமுறையில் நீ 2 இடத்துல பிறப்ப. 7ல் 2 முறை நீ பிறப்ப.
2 முறை
அது கடைசியாகவும் வரலாம், அடுத்து கூட வரலாம். இங்கே நீ பட்ட இந்த 40 வருஷ கஷ்டத்துக்கு உண்டான பலன் அந்த 2 பிறவியில நீ அனுபவிப்ப சுகபோகத்தை.
ம்.
இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நம்ம நிற்கணுமே, மார்க்கத்தை பிடிச்சி நிற்கணுமே. பொண்ணாக இருந்தால் சாமி நான் என் புருஷனை பிடிக்கிறதா பிள்ளைய பிடிக்கிறதா என் புருஷனை சேர்ந்த சொந்தக்காரங்களை பிடிக்கிறதான்னு தெரியாமல் இருக்கனே அப்படின்னு நீ புலம்புவ. ஆணாக இருந்தால் சாமி பொண்டாட்டியே பிடிக்கிறதா பிள்ளையே பிடிக்கிறதா என் கூட பிறந்தவங்களை பிடிக்கிறதா ஆண் இப்படி புலம்புவாங்க.
அப்போது எப்படி சுற்றி அடித்து கொண்டு வந்தாலும் ஆனால் சொல்லுவோம், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் சாமி நான் இந்த பாடுபடுறேன், இத்தனை கஷ்டத்தையும் தாங்கிக்கிறோம்னு சொல்லுவோம்.
ம்.
ஆனால் என்ன கஷ்டத்தை நீ தாங்கிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டால் அதுக்கு யாருக்கிட்டையும் பதில் இருக்காது.
இருக்காது.